செல்ல குழந்தையே, பொன்னான புதன்கிழமையில் என் பிள்ளைக்கு எத்தனையோ இன்னல்களுக்கு நடுவே அம்மா ஒரு நல்ல செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். நமக்கு ஒரு நல்ல செய்தி இன்றாவது கிடைத்து விடாதா என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளை நிச்சயமாக இன்று இரவுக்குள் நல்ல செய்தி ஒன்றினை கேட்டு விடுவாய். என் பிள்ளை சுற்றி எத்தனை உறவுகள் இருந்தாலுமே தனிமையை அதிகமாக உணர்கின்ற என் பிள்ளை எப்போதும் நமக்கென்று வாழ்க்கையில் யாரேனும் ஒருவர் இருப்பார் என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளை, நீ எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, உனக்காக நான் இருக்கிறேன் என்று நல்ல நம்பிக்கையும் வார்த்தைகளும் உனக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு உறவினை உன் வாழ்க்கையில் அம்மா சர்வ நிச்சயமாக அடையாளம் காட்டித் தருகின்றேன். என் தங்கமே, ஏற்றுக்கொள்ளாத இடங்களில் நீ போராடி கொண்டிருப்பது வீண் என்பதையும் தெளிவாக புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ ஒருவருடைய அன்பு உணர்வுகளில் இருக்க வேண்டும். அவரே ஒருபோதும் இன்னொருவர் சொல்லி அதனை உணர வைக்க கூடாது. எத்தனையோ போராட்டங்கள் இதனால் வாழ்க்கையில் ஏற்பட்டுவிடும். உண்மையான அன்பு இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்றால் அது சர்வ நிச்சயமாக உன்னை தேடி தானாகவே வரும் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. யாரெல்லாம் உன்னோடு இருப்பார்கள், உன்னை விட்டு விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வது கிடையாது. ஒருவரினுடைய நடத்தையும் அவர்களின் வார்த்தைகளும் அதை முடிவு செய்கிறது என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கையில் உனக்கென்று ஒரு நிரந்தரமான உறவு கிடைத்துவிட்டால் போதும் என்று நினைத்தால் போதுமா? அந்த அளவு நல்ல மனநிலையோடு இருக்க வேண்டும் அல்லவா? ஏதோ ஒருவரை தேர்வு செய்ய வேண்டும் என்று வாழ்க்கையில் அன்பை வெளிக்காட்ட தெரியாதவர்களை நீ தேர்ந்தெடுத்ததனால்தான் இத்தனை நாட்களும் உன் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய். இனிமேலாவது நல்ல வார்த்தைகளை இரண்டாவது வார்த்தையாக பேசுகின்ற ஒரு நல்ல உறவையும் உன்னோடு நீ எப்போதும் வைத்திருக்க பழகு. சரியில்லை என்று தெரிந்தால் விட்டு விலகி செல்வதனால் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. என் பிள்ளை, சிலர் உன் வாழ்க்கையில் உன் கண்ணீரை காண விரும்புகின்றார்கள். சிலர் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை மட்டும் காண விரும்புகின்றார்கள். என் பிள்ளை, உன்னுடைய இல்லத்தில் நினைக்கின்ற ஒவ்வொன்றையும் நீ சொல்லாமலே யார் ஒருவர் புரிந்து கொள்கின்றார்களோ, நீ என்ன கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று தெரிந்து கொள்ளாவிட்டாலும் நீ என்ன நினைக்கிறாய் என்று தெரிந்து கொண்டாலே போதும்.
என் தங்க பிள்ளையே, ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று ஒருவர் நினைத்து கொண்டு அந்த உறவு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிக பெரிய வரம் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒருவர் உன்னை பிடிக்கும் என்று சொல்லிவிட்டால் வாழ்க்கை முழுவதும் அவர்களுக்கு உன்னை பிடிக்கும் என்று நினைத்து விடாதே. இன்று பிடிப்பவர்களுக்கு நாளை பிடிக்காமல் போகலாம். இதையெல்லாம் என் பிள்ளை மனிதர்கள் ஒன்று போல எப்போதும் இருப்பதில்லை. என் பிள்ளையின் வாழ்க்கையில் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு நேரத்திற்கு தகுந்தாற் போல மாறுகின்ற ஒரு மனிதரிடத்தில் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உண்மையான அன்பினை கொடுத்தால் அதை பெற்றுக்கொண்டு நீ விலகி சென்றால் அதை சரி என்று நீ விட்டு விலகிவிட வேண்டும். உன்னுடைய வேலையை செய்வதற்கு எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். ஏங்கிய மனதை விட ஒவ்வொரு கஷ்டங்களையும் தாங்கிய மனதிற்கு நிச்சயமாக பலன் அதிகமாகத்தான் இருக்கும். ஏங்கிய மனது எங்கு சென்றாலும் தாங்கிய மனது எப்போதும் அன்பையும் நினைவையும் மட்டும் சுமந்து கொண்டிருக்கும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நீ தேடுகின்ற உண்மையான அன்பினை அம்மா நிச்சயமாக உனக்கு அடையாளம் காட்டி கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய இதயத்தை நீ எப்போதுமே பார்த்து பார்த்து பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இதனால் என் பிள்ளை இதயம் இன்னொருவரால் ஏமாற்றப்பட்ட வாழ்க்கையில் விளையாடப்பட்டது மற்றும் அது உடைக்கவும் பட்டது. ஆனால் இன்னும் அது வேலை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை நீயும் இதுபோல எத்தனை ஏமாற்றங்களை சந்தித்திருந்தாலும் எத்தனை மனதை உடைத்தாலும் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அதிலும் குறிப்பாக என்றே ஏமாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கும். முன்னிலையில் என் பிள்ளை நிச்சயமாக வாழ்ந்து காட்டிவிட வேண்டும். வாழ்க்கையில் உன்னுடைய அன்பை உணர முடியாதவரிடத்தில் பேசினால் என்ன, பேசாமல் இருந்தால் என்ன, எல்லாம் ஒன்றுதான் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கையில் உனக்கு எந்த ஆசையும் இருப்பதாக உன் தாயானவள் எனக்கு தோன்றவில்லை. உனக்கு எந்த கனவுகளும் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. நிம்மதியாக இருந்து விட்டால் மட்டும் போதும் என்று தானே என் பிள்ளை நீ என்னிடத்தில் கேட்கின்றாய். இந்த அளவிற்கு உன்னுடைய மனநிலை தள்ளப்பட்டதற்கு காரணம் இத்தனை ஏமாற்றங்கள் என்பதை தான் நன்கு அறிவேன். என் பிள்ளையே, ஏமாற்றப்பட்டு விட்டேன் என்று நீ கவலைப்படாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த அத்தனை வலிகளையும் வேதனைகளையும் உனக்கான அனுபவ பாடமாக எடுத்துக்கொண்டு அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி மட்டும் என் பிள்ளை நீ சிந்திக்க வேண்டும். சரி, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். இந்த நாள் இந்த பொன்னான புதன்கிழமையில் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய நாள். நீ இன்று செய்ய தொடங்குகின்ற செயல் எல்லாமே உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும்.
என் தங்கமே, அதற்கு உன் மனதில் இருக்கின்ற எந்த ஒரு வேதனைகளும் வெளியில் வரக்கூடாது. மாறாக உன்னை ஏமாற்றியவர்கள், உன்னை ஒதுக்கியவர்கள்தான் வருத்தப்பட வேண்டும். அந்த அளவிற்கு நீ வாழ்க்கையில் சாதித்து காட்ட வேண்டும். விலக துடிப்பவர்களை நீ பிடித்து வைத்திருப்பதை விட நன்றி சொல்லி அவர்களை அனுப்பிவிடு. ஏனென்றால் அவர்களை இன்னும் எடுத்து பிடித்து கொண்டிருப்பாயானால் காலம் முழுவதும் இவர்களை இழுத்து பிடிப்பதே உனக்கு மிகப்பெரிய வேலையாக மாறிவிடும். மாறாக வேண்டாம் என்றால் நன்றி சொல்லி பரவாயில்லை, இப்போதெல்லாம் என்னை விட்டு விலகி சென்றாயோ என்று சொல்லி ஒதுக்கிவிடு. இதுதான் வாழ்க்கைக்கு நல்லது. என் பிள்ளை, அளவில்லாத அன்பு உன்னிடத்தில் இருந்தாலும் அதை அளவோடு நீ அப்போதுதான் அதற்கு மதிப்பு கிடைக்கும் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. தேடும் போதெல்லாம் நீ எப்போதும் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை தேடுகின்றாயோ அப்போதெல்லாம் உனக்கு அது கிடைத்து விடுகிறது என்றால் அதனுடைய அருமை என்னவென்று தெரியாமல் போய்விடும். அதே போலதான் நீயும் உன்னை அவர்கள் தேவைக்கு தேடும்போது உடனடியாக கிடைத்து விடுகின்றாய். அதனாலோ என்னவோ அவர்களுக்கு உன்னுடைய அருமை என்னவென்று புரியாமல் போய்விட்டது. வாழ்க்கையில் மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் ஒரு நாளும் கிடையாது. இங்கே சிறுமைப்படுத்தி விடுவதும் கிடையாது. எஞ்சிருப்பது இன்னும் எத்தனை மாதங்கள் வாழ்ந்துவிடப் போகிறாய், எத்தனை நாட்கள் என்று உனக்கு தெரியாதல்லவா? அதுபோலதான் மன்னிப்பு கேட்பவன் மனிதன் என்றால் அவனை மன்னித்து விடுபவன் மாமனிதன். இதிலும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது. தவறு எதை சார்ந்தது, தவறு எத்தனை பெரியது என்பதையும் என் பிள்ளை நீ பொறுத்துதான் அந்த மன்னிப்பையும் வழங்கப்பட வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை சிறிது இடைவெளி விட்டு பார்த்தால்தானே தெரியும் இந்த வாழ்க்கையில் நமக்கு இவர்கள் தேவையா தேவையில்லையா என்று. ஒருவரோடு பழகுகின்ற அவர்கள் நமக்கு தேவையானவர்களா இல்லையா என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நிச்சயமாக சிறிது இடைவெளி இருக்க வேண்டும். அவர்களோடு இடைவெளி விடும்போதுதான் அவர்களின் மீது அன்பு இருக்கின்றதா அல்லது உண்மையில் அவர்களின் மீது நமக்கு தேவை மட்டும் இருக்கின்றதா என்பது உன்னால் புரிந்து கொள்ளப்படும். என் தங்கமே, பிரிவுதான் சந்தோஷம் என்றால் ஒருவர் நிச்சயமாக உன்னை விட்டு விலகி செல்ல விரும்பினால் அவர்களுக்கு முன்பாக நீ விலகிவிட்டு செல்ல வேண்டும். உனக்காக உண்மையானதல்ல, அது என்பதை நீ புரிந்து கொண்டு உண்மையான உறவு உன்னை தேடி வரும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையில் நீ கற்றுக்கொண்ட பல பாடங்கள் அதிகாலையிலே எழும்போதே உன்னுடைய மனதை ரணமாக்கிவிடும். ஆனால் இந்த தாயானவள் உன்னோடு பேச வருவதற்கான காரணமே என் குழந்தையின் மனதிற்குள் எந்த ஒரு வேதனைகளும் சோதனைகளும் இல்லாமல் வாழ்க்கையில் நாம் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்பது மட்டும்தான். யாரை பற்றிய கவலையும் உனக்கு தேவையில்லாத சிந்தனைகளையும் எல்லாம் உன் மனதிற்குள் இருந்து விட்டால் போதும். வாழ்க்கையில் இனிமேல் நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்களை மட்டும் நோக்கி நீ பயணித்து கொண்டிரு. இன்னல்களை தாண்டி சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்றாய். எல்லா மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும் என்பதை மட்டும் நீ தெளிவாக நம்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.